தாம்பரத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாளை முன்னிட்டு சர்தார் அட் நூற்றி ஐம்பது ஒற்றுமை யாத்திரை என்ற தலைப்பில் போதை விலக்கு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட தலைவர் செல்வ முத்துக்குமரன் தலைமையில் சிங்கை ரகுராமன் தேசிய கொடியை ஏற்றி தொடங்கி வைத்தார். மாணவர்கள், இளைஞர்கள் இணைந்து போதை இல்லாத ஒற்றுமை சமூகம் உருவாக்குவோம் என கோஷம் எழுப்பினர். செய்தியாளர் ரமேஷ்.
இளைய தலைமுறையினரை காப்போம், காப்போம், காப்போம். மாணவ சமுதாயம். பாரத் மாதா கி. கலாச்சாரத்திற்கு எதிராக போராடுவோம். காப்போம், காப்போம், மாணவ சமுதாயத்தை காப்போம். உங்களுடைய ஆசீர்வாதங்களை தர வேண்டும். கடுமையான போதை பழக்கத்துக்கு எதிராக இந்த மாணவர்கள் இந்த களத்திற்கு வந்திருக்கிறார்கள். அந்த மாணவர்களின் எதிர்காலம் பாதுகாக்கப்பட போதை.
தமிழகம் என்ற தலைப்பில் பேரணி நிகழ்ச்சிக்கு வருகை தந்த
பிறந்தநாளை முன்னிட்டு இந்த மாபெரும் பேரணியானது இன்று செங்கல்பட்டு.
சமஸ்தானங்களை ஒன்றிணைத்து ஒன்றே பாரதம் ஒன்றே பாரதம் என்கின்ற உயரிய சித்தாந்தத்தோடு.
பாஸ்கர், கோரல் கணேஷ் உட்பட தம்பி தர்மராஜ் உட்பட யாருன்னா பேர் விட்டிருந்தா.
பாரத் மாதா கி. நம்ம கட்சிக்காரங்களாம் கூட உறுதிமொழி எடுங்க.
இளைஞர்கள் என்பது எந்த நாட்டின் ஆற்றலும் உயிரும் ஆகும். சமூகம் நாடும் முன்னேறுவதில் இளைஞர்களின் சக்தி மிக முக்கிய பங்காற்றுகிறது. எனவே நஷா முக்த பாரத் அபியான், போதைப் பொருள் இல்லாத இந்தியா இயக்கத்தில் அதிக எண்ணிக்கையில் இந்த சவாலை ஏற்று இன்று நாங்கள் அனைவரும் நஷா முக்த் பாரத் அபியான் என்ற ஒரே கோஷத்திற்குள் ஒன்றுபட்டு நம்மையும் நம் குடும்பத்தையும் நண்பர்களையும் சமூகத்தையும் இருந்து விலகச் செய்வோம் என்று உறுதிமொழி எடுக்கிறோம். ஏனெனில் மாற்றம் நம்மிடமிருந்தே தொடங்க வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது செங்கல்பட்டு மாவட்டத்தையும் நமது தமிழ்நாடு மாநிலத்தையும் போதைப் பொருள் இல்லாத பகுதியாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.